கருத்தரிப்பு கருமுட்டை வளர்ச்சி பாதிப்புக்கு வெந்தயம் சோம்பு செய்யும் அதிசயத்தை பாருங்க. பல பெண்களுக்கு தெரியாமலேயே மீண்டும் மீண்டும் கருத்தரிப்பு தள்ளி போவது, கருமுட்டை சரியாக வளர்ச்சி அடையாதது, கரு உருவாகாமல் மாதவிடாயில் கலக்கங்கள் தோன்றுவது போன்ற பிரச்சனைகள் அமைதியாக தாக்கிக் கொண்டே இருக்கும். உடல்நிலையில் பெரிய கோளாறுகள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் வயிற்றில் அடிக்கடி உருவாகும் ஹேஸ் ஜீரண கோளாறு, உடல் சூடு அதிகரிப்பு, ஹார்மோன் ஒத்திசைவு இல்லாமை போன்ற சின்ன காரணங்களே கருப்பையின் செயல்பாட்டை மெதுவாக பாதிக்க ஆரம்பிக்கிறது. கருமுட்டை உருவாகினாலும் அது முழுவதும் வளராமல் நடுவில் நிற்கும். கரு படைத்த உடனேயே பிடிவாதமாக தங்கியிருக்க முடியாமல் கீழே விடப்படும் நிலையும் உருவாகிறது. இது இன்று பல பெண்கள் சந்திக்கும் மிக பொதுவான ஆனால் கவனிக்கப்படாத பிரச்சனைகளாகும். இந்த நிலையை மாற்ற உதவும் ஒரு சாதாரணமான ஆனால் மிக வலுவான இயற்கை மருத்துவம் நம் சமையல் அறையிலேயே கிடைக்கிறது. வெந்தயம் மற்றும் சோம்புதான். இந்த இரண்டு பொருட்களையும் தலா இரண்டு டீஸ்பூன் எடுத்து லேசாக வறுத்து பின்னர் அம்மியில் நன்றாக அரைத்து பொடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த பொடியை காலை மற்றும் இரவு சாப்பாட்டிற்கு பிறகு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கொண்டு தண்ணீருடன் குடித்து வந்தால் வயிற்றில் உருவாகும் ஆஸ் குறையும், ஜீரணத்திற்கு தடையாக இருக்கும் ஈரச்சத்து மற்றும் வீக்கம் குறைய தொடங்கும், உடலின் உள் வெப்பம் சமநிலைப்படும். இதனால் கருமுட்டை வளர்ச்சிக்கு தடையாக இருந்த சூழல் மாறி கரு பிடிப்பதற்கும் உருவான கரு வேரூன்றி நிலைத்திருக்கவும் தேவையான நிபந்தனைகள் கருப்பைக்குள் உருவாகும். வெந்தயத்தில் இருக்கும் இயற்கை பைட்டோ எஸ்ட்ராஜன் பெண்ணின ஹார்மோனின் சமநிலையை செத்தியாக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. சோம்பில் இருக்கும் அனத்தால் வயிற்றை அமைதியாக வைத்து வீக்கம், அமிலத்தன்மை, ஹாஸ் போன்றவை குறைத்து கருப்பையின் உள் அமைப்பை சுத்தமாகவும் செயல்பாடாகவும் இருக்க உதவுகிறது. இரண்டையும் சேர்த்து எடுத்தால் கருமுட்டை வளர்ச்சி பலருக்கும் இயல்பாக தொடங்கும். கரு தங்காமல் தள்ளி போவது கட்டுக்குள் வரும். கரு உருவாகும் வாய்ப்பு மேம்படும் என்றும் தற்காலத்தில் பலர் அனுபவமாக சொல்லி வருகின்றனர்.